நம்முடைய இறப்பு அல்லது மரணம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நமக்கு மட்டும் மரணம் சாவு இல்லை என்றால் ஒருவேளை நம்முடைய நம்பிக்கையும் அர்த்தமற்றதாக போய்விடும்.
அழைத்த தேவன் இன்று உன்னை அழைக்கின்றார். மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வது இன்னொரு மனிதனின் இறப்பில்தான். நம்முடைய முன்னாள் ஆயர்கள் நினைத்து நினைத்து நாங்கள் செயல்படுகிறோம். அவர்கள் இல்லை என்றால் ஒருவேளை நான் எப்படி செயலாற்றுவது என்பது கூட எனக்கு தெரியாது.
இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. இன்று உறவு நாளை பிரிவு, மனிதன் வாழும் ஏட்டிலே. என்றும் அழியா உறவு உண்டு இறைவன் வாழும் வீட்டிலே. மண்ணில் வாழ்ந்து செல்லும் மனிதா, விண்ணில் தேவன் இன்பம் தருவார்.
இந்த இளைஞர் ஆண்டில் இளைஞர்களையும் இளப்பெண்களையும் தன் வசப்படுத்தி தன்னுடைய மக்களாக உருவாக்கி அவர்கள்தான் நம் மறை மாவட்டத்தினுடைய இந்த பங்கினுடைய புதிய ரசம். கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட அந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் நமக்கு புதிய ரசமாக மாற்றித்தர வேண்டும். அதை உட்கொள்கிற நாம் அனைவரும் இறைவனது அருளையும் ஆற்றலையும் நாம் சுவைத்து பார்க்க வேண்டும்.
சிலருக்கு பார்த்தவுடனே பிறரை பிடித்துவிடும். அதே வேளையில் சிலரை பார்த்தவுடனே பிடிக்காது, வெறுப்பு ஏற்படும். காரணம் என்னவென்று ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றுமே இருக்காது. காரணம் கொண்டு பிறரை அன்பு செய்வதோ, காரணம் கொண்டு பிறரை வெறுப்பதோ இருக்கிற சூழலை நாம் தாண்டி போன போக்கிலே நமது வாழ்வு போய்கொண்டிருக்கின்றது, காரணமே இல்லாமல். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, வெறுப்பு ஏதோ நம்மை பிடிக்காதவர்களுக்கான ஒரு மனநிலையையும் தாண்டி குடும்பத்தில் உள்ளவர்களையும் வெறுக்கின்ற ஒரு சூழல், அறிந்தவர்களையும் வெறுக்கின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. கூட பிறந்தவர்கள் தனது சகோதரனை வெறுக்கின்றார்கள், யோசேப்புவை கொல்ல திட்டமிடுகின்றார்கள், பிறகு ஒழித்துவிட திட்டமிடுகின்றார்கள் கூட பிறந்தவனையே. நற்செய்தி வாசகத்திலே தன் இனம் சார்ந்தவனையே, இயேசுவையே ஒழிக்க திட்டமிடுகின்றார்கள், கொலை செய்ய முயற்சிக்கின்றார்கள். இதுதான் ஒருவித சூழல், யதார்த்தமான ஒரு வாழ்வு. பகைவர்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற இறைவன், நம்மை வதைப்பவர்களுக்காகவும் நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற இறைவன் இத்தகைய ஒரு பெரிய சவாலை நம் முன் வைக்கின்றார். நாம் ஏன் பிறரை வெறுக்க வேண்டும்? எதற்காக? காரணமில்லாமல் நாம் ஏன் பிறரை ஒதுக்க வேண்டும்? யோசேப்பு தனது வாழ்விலே தனது தந்தையினுடைய அன்பிற்கு உகந்தவராக வாழ்ந்தார். தன் சகோதரர்கள் செய்கின்ற தவறினை தன் தந்தையிடம் சொல்லுகின்றார். எதிர்காலத்திற்கான ஒரு கனவினை காண்கின்றார். அவர் செய்த தவறு இதுதானோ? இதற்காக அவர் ஒழிக்கப்பட வேண்டுமா, அகற்றப்பட வேண்டுமா என்கின்ற கேள்வி நம்மிலே எழுகின்றது. எல்லாவற்றையும் கொடுத்த இறைவன், உரிமையாளர் அனைத்தையும் செய்து கொடுத்து தோட்டத்தை பக்குவப்படுத்தி அதிலிருந்து வருகின்ற விளைச்சலிலே ஒரு பகுதியை உரிமையாளனுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தோடு மனிதனை ஒப்புவித்து, ஆனால் ஒன்றும் கிடைக்காமல் தனது மகனையே கொள்ளுகின்ற அளவுக்கு குடியமர்த்தப்பட்டவர்கள் அல்லது கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் இருக்கின்ற மனநிலையை நற்செய்தி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்தது தவறா? எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்தது தவறா? நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது தவறா? நாம் அவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தது தவறா? மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னோடு இருக்கின்றவர்களை வெறுக்கின்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடவுளையும் வெறுக்கின்றான். மனிதனை கொல்ல துணிந்தவன் கடவுளையும் கொல்ல துணிகின்றான் என்கின்ற செய்தியினைத்தான் இந்த நாள் நமக்கு அறிவுறுத்துகின்றது. கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, ஏன் இந்த வெறுப்பு? நாம் ஏன் பிறரை வெறுக்க வேண்டும்? இது மனிதர்களோடு கண்டிப்பாக நின்றுவிடாது. மாறாக இது நம்மை கடவுளிடமும் எதிர்மறையான ஒரு மனநிலையை தூண்டிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நாளுக்காக நாம் நன்றி செலுத்துவோம். இறைவன் கொடுத்த அருள் வாக்குக்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நமக்கென கொடுக்கப்பட்ட நமது ஆயர் சவுந்தரராஜு அவர்களுக்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். தனது வாழ்விலே வெறுப்பினை விதைக்காமல் அன்பினையே விதைத்து பலருடைய ஈடேற்றத்திற்காக தனது பணியை அர்ப்பணித்த ஆயருடைய ஆன்மா இறைவனில் சாந்தி அடைய தொடர்ந்து ஜெபிப்போம்.
விண்ணக சீயோன் நகரினிலே, விண்ணக சீயோன் நகரினிலே, நீதம் பண்ணால்வும் புகழ் அவரிசைக்க புனிதர் வான தூதருடன் புனிதர் வான தூதருடன், புனிதர் வான தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு அவர் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக.